ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது champions trophy தொடரில் லீக் போட்டியில் தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் தற்போது தென்னாப்பிரிக்கா வீரர் ஒருவர் சதம் அடித்த பிறகு ஆப்கானிஸ்தான் வீரரான RASHID KHAN அவர்கள் செய்த ஒரு செயல்தான் தற்போது இணையத்தில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக மாறி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். champions trophy தொடர் தற்போது பாகிஸ்தானில் துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கு. முதல் போட்டியில் நியூசிலாந்து அணி பாகிஸ்தான் அணியை வீழ்த்துறாங்க. இரண்டாவது போட்டியில் இந்திய அணி பங்களாதேஷ் அணியை வீழ்த்துறாங்க. மூன்றாவது போட்டியில் தற்போது தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த இரண்டு அணிகளும் தற்போது மோதி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் விளையாண்ட தென்னாப்பிரிக்கா அணி ஐம்பது ஓவர் முடிவுக்கு ஆறு விக்கெட் இழப்பிற்கு முந்நூற்றி பதினைந்து ரன்களை வந்து குவிச்சாங்க. இதில் அந்த அணியில் அதிகபட்சமாக ரியான் ரிக்கல்டன் பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு பந்துகளை சந்தித்து ஏழு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு நூற்றி மூணு ரன்களை வந்து குவிச்சு அவங்க ரன் அவுட் ஆகி வெளியேறிட்டாங்க. அடுத்ததாக அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கேப்டன் டெம்பா பவுமா எழுபத்தி ஆறு பந்துகளில் ஐந்து பவுண்டரியோடு ஐம்பத்தி எட்டு ரன்களை குவிச்சாங்க. அடுத்ததாக வேண்டர் டர்சன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பந்துகளில் மூணு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுக்க, அடுத்ததாக கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாண்ட மார்க்ரம் முப்பத்தி ஆறு பந்துகளில் ஆறு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு ஐம்பத்தி இரண்டு ரன்களை வந்து குவிச்சாங்க. ஆப்கானிஸ்தான் அணி தரப்புல முகமது நபி இரண்டு விக்கெட்டுகளையும், அடுத்ததாக ஃபரூக்கி, அஹ்மதுல்லா மற்றும் நூர் அகமது தலா ஒரு விக்கெட்டையும் வந்து கைப்பற்றியிருந்தாங்க. சுழற்பந்து வீச்சாளரான RASHID KHAN அவர்களுக்கு ஒரு விக்கெட் கூட இந்த போட்டியில் கிடைக்கவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா துவக்க ஆட்டக்காரரான ரியான் ரிக்கல்டன் பார்த்தீங்கன்னா சதம் விளாசின பிறகு அங்கே இருந்த அனைத்து வீரர்களுமே அவரை வந்து பாராட்டுறாங்க. ஆனால் பவுண்டரி லைனில் இருந்த ஆப்கானிஸ்தான் வீரரான RASHID KHAN boundary லைனில் இருந்து ஓடி வந்து உடனடியாக ரியான் ரிக்கல்டன் அவர்களை கட்டி பிடிச்சி அவங்கள பாராட்டி விட்டு அதற்கு பிறகு மீண்டும் ஃபீல்டிங் நிற்க போனாங்க. எதிரணி வீரராக இருந்தாலுமே கூட இவரை இந்த அளவுக்கு அவங்க முழு மனதோடு இறங்கி வந்து கட்டிப்பிடிச்சு பாராட்டுனது தான் பார்த்தீங்கன்னா புகைப்படம் மற்றும் வீடியோக்களாக சமூக வலைத்தளங்களில் வெளியாகி தற்போது அனைவருமே RASHID KHAN அவர்களுடைய இந்த ஒரு பண்பை வெகுவாக பாராட்டி கொண்டிருக்காங்க. பி பிரிவில் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா அப்படின்னு வலுவான அணிகள் இந்த பி பிரிவில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த பிரிவில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் தான் தற்போது அரையிறுதிக்கு முன்னேறும் வாய்ப்பை வந்து பெறுவாங்க. அப்படி இருக்கும்போது முதல் போட்டியில் தற்போது ஆதிக்கம் செலுத்தி இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்க அணி அடுத்தடுத்த போட்டிகள்லையும் வலுவான அணிகளாக ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளை எதிர்கொள்ள இருக்காங்க. தற்போது ஆப்கானிஸ்தான் அணியையும் குறைத்து மதிப்பிட முடியாது. சமீப காலமாக அவங்களுடைய ஆட்டம் ரொம்பவே அபாரமாக இருக்குது. இவங்களும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற அணிகளுக்கு அதிர்ச்சி தோல்விகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால் ஒவ்வொரு போட்டியுமே இந்த பிரிவில் இருக்கக்கூடிய அணிகளுக்கு மிகவும் முக்கியமான ஒரு போட்டியாக வந்து அமைஞ்சிருக்கு. இதனால் தற்போது champions trophy தொடர் பார்த்திங்கன்னா விறுவிறுப்பான ஒரு கட்டத்தை எட்டி இருக்கு. எந்த ஒரு போட்டியுமே சுமாரான போட்டி அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு விறுவிறுப்பான போட்டிகளாகவும் அமைஞ்சிருக்கு. இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்து அணிகளும் பலப்பரீட்சை நடத்த இருக்காங்க. அடுத்தது இந்தியா, பாகிஸ்தான் போன்ற அணிகளும் பலப்பரீட்சை நடத்த இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.